வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Divi's Laboratories 2026க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டாக 6823 டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 6011ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவனுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூஷனாகவும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு ஃபேர்லி வேல்யூ அப்படின்னு சொல்லி இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், அதுலேயே ஹை இன் இண்டஸ்ட்ரின்னு சொல்லி இண்டிகேட் ஆகிட்டு இருக்கு. பெக் டிடிஎம்லேயும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 1.8ன்னு இருக்குது. ஸோ இப்போ இதுவும் வந்து நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் சொல்லிட்டு இண்டிகேட் ஆகுது. நெட் கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவாக இருக்குது 120. அதே மாதிரி relative return with Nifty 50 last year previous year 2025க்கு வந்து 5.2% மைனஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த வருஷம் என்ன கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். பீட்டா ஸ்கோர் 0.82ங்கிறதுனால நார்மல் வாலட்டாலிட்டிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கும்போது 2026க்கு 15% ஆகும், 2026க்கு 16% ஆகும் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 18% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இது 2026க்கு. 2026க்கு இவனுடைய ப்ரைஸ் மூவ்மெண்ட் எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி 2025ல் ஹை லோ எப்படி செட் பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். 2025 ஜூலை மாதம் ஹை வச்சிருக்கிறாங்க, அது 7072ங்கிற லெவலில் வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி 2025 ஏப்ரல் மாதத்துக்கு லோ வச்சிருக்கிறாங்க, 4955ங்கிற லெவலுக்கு லோ வச்சிருக்கிறாங்க. 2026க்கு இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பிரேக் பாயிண்ட்டு 6266. இப்போ அவன் வந்து பிரேக் பாயிண்ட்டுக்கு கீழே தான் இருக்கிறான். இது வந்து ஒரு ஸ்ட்ராங் கரெக்டிவ் ட்ரெண்டாக கன்வெர்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து சப்போர்ட் பாயிண்ட்டாக இருக்கக்கூடியது S1 5461, 5461லேருந்து 5768, S2 4150லேருந்து 4650, S3 3344லேருந்து 3652.
அதே சமயத்தில் இவன் மேலே பிரேக் பாயிண்டான 6266 மேலே கட் பண்ணி ஒரு ஸ்ட்ராங் புல்லிஷ் ட்ரெண்டு கண்டினியூ பண்ணினாங்க அப்படின்னு சொன்னாக்க R1 7076லேருந்து 7577, R2 8075லேருந்து 8380, சாரி 8383, R3 993லேருந்து, sorry 9193லேருந்து 9694. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்த்தோம்னாக்க, இந்த வருஷமாக அவன் வந்து 2025ல சைடு வேஸில் இருக்கிறான். 2025ல வந்து ஆல்ரெடி ஒரு லோ வச்சிருக்கிறான் ஏப்ரல் மாதம். அந்த ஏப்ரல் மாதம் வச்சிருக்கக்கூடிய லோ வந்து S1 உடைச்சி S2ங்கிற லெவலுக்கு இருக்குது. ஸோ இப்போ இந்த லெவலில் இப்போ வந்து S1ஓட சப்போர்ட் எடுக்க போகிறானா இல்லாட்டி S2 S3 வரைக்கும் வர போகிறானாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இந்த மாதிரியான சூழல்ல எப்படி நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னாக்க, ஃபர்ஸ்ட் எந்த டைரக்ஷனில் போகிறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி சரியான முடிவை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ரிஸ்க் வந்து ரிஸ்க் ரொம்ப கம்மியாக இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற.